திருநீர் தலைப்பில் இரண்டாவது பாடல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு. இப்போது திருநீர் பூசணும் அப்படின்னா இறைவனுடைய திருவடி சேரலாம் அப்படின்றத சொல்லிட்டார். இப்போ இரண்டாவது பாடலில் இந்த திருநீற்றை எப்படி செய்வது, திருநீரை பூசினா இறைவனை சேர்ந்தலான்னு சொல்லிட்டீங்களே, அதை எப்படி செய்வது என்றதை இந்த பாடலில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? முதல் அடியில் அரசு உடன் அப்படிங்கிறார். அரசுன்னா என்ன இந்த இடத்துல? அரச மரம். அடுத்து ஆல் அப்படிங்கிறார். ஆள்னா ஆலமரம். அடுத்து அத்தி ஆகும் அப்படிங்கிறார். அத்தி என்றது அத்தி மரம், அத்தி ஆகும் அப்படிங்கிறார். அப்போ மூன்று மரத்தையுமே அக்காரம் அப்படிங்கிறார். அக்காரம் என்று சொன்னால் இந்த இடத்துல காரம் என்று சொன்னாலே சாம்பல் என்று பொருள். இந்த இடத்துல காரம் என்றாலே சாம்பல் என்று பொருள். அந்த சாம்பல் என்ன பண்ணுதான் இந்த இடத்துல? ஏன் அக்காரம், சாம்பலுக்கு ஏன் அக்காரம் காரம் என்று பொருள் இருக்கு? நம்ம வழக்கமாக அந்த மிளகாயில் இருக்கக்கூடிய காரம் தான் சொல்லுவோம், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காரம். ஆனால் நேரடியாக தமிழுடைய இலக்கணத்தில் நம்ம காரம் என்று பொருள் பார்த்தால் சாம்பல் என்று பொருள். என்ன சாம்பல்? ஏன்னா சாம்பல்னு நேரடியாகவே எழுதியிருக்கலாம் அவர் இந்த இடத்துல. ஆனால் காரம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏனென்றால் அந்த சாம்பலானது மிகவும் உறுதி வலிமையோடு இருக்கின்றதாம் இந்த இடத்துல. ஏன் நெருப்பால் கூட அழிக்க முடியல அந்த சாம்பல், அதனால தானே மீதி இருக்குது இந்த இடத்துல இல்லையா? ஒரு மூன்று மரங்கள் இருக்கின்றது, அதை எரிக்கிறோம், எரிச்சால் சாம்பல் மீதிப்படி. நெருப்பாலும் அழிக்க முடியாத சாம்பல் என்றால் அப்பொழுது அதற்கு எவ்வளவு உறுதி இருக்க வேண்டும் இந்த இடத்துல. உறுதியோடு இருக்கக்கூடிய ஒரு சாம்பல் அது என்ன செய்தான்? தேவையில்லாமல் இருக்கக்கூடியவற்றை அழிக்கின்றது. ஸோ உறுதியோட இருக்கு, இதுவே இன்னொரு பொருளை அழிக்கக்கூடியது. இந்த அழிக்கக்கூடியது உறுதித்தன்மை இரண்டையும் சேர்ந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் காரம் இந்த இடத்துல. சரிங்களா? இதை சமையலே கூட நம்ம பார்த்து புரிஞ்சிக்கலாம். இந்த காரம் வந்து அதிகமாக போச்சுன்னா மீதி எவ்வளோ பொருள் போட்டிருப்போம் சமையலுக்கு, மீதியில் இருக்கக்கூடிய சுவையை வந்து அந்த காரம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும் இந்த இடத்துல இல்லையா? ஒரு பத்து பொருள் போட்டிருப்பாங்க, மசாலா பொருளோ பருப்போ என்னென்னமோ போட்டிருப்பாங்க குழம்புல. கடைசியில் மிளகாத்தூள் கொஞ்சம் கூடி போச்சு, மிளகா கூடி போச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குப்பா. ஏன் மீதியில் இருக்கக்கூடிய சுவை எல்லாத்தையும் இது இது அழிச்சிருச்சு இந்த இடத்துல, காரம் அழிச்சிருச்சு. அதுபோல் ஒரு காரணம் இந்த இடத்துல காரண பேரை எடுத்துக்கலாம். தேவையில்லாதவற்றை அழித்து இது வலிமையோடு நிற்கின்றது, அதுதான் அக்காரம். அந்த அக்காரம்னா என்ன? அந்த சாம்பல் அப்படின்னு பொருள். இப்போ ஏன் அரசு, ஆலமரம், அத்திமரம் மூன்று பொருளை கொடுத்துருக்காரு? வேறு எவ்வளவோ மரங்கள் இருக்கின்றது, ஏன் இந்த மூன்று மரங்களை மட்டும் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றுக்கும் மூன்று விதமான தனித்தன்மைகள் இருக்கிறது இந்த இடத்துல. முதல் தனித்தன்மை, முதல்ல என்ன சொல்லியிருக்காரு? அரசு உடன் அப்படின்னு இருக்காரு. அரச மரத்தில் என்ன சிறப்பு இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அரச மரம் இருக்கிறதுலே மரங்களுக்கெல்லாம் அரசன், அதனாலே அதற்கு அரச மரம் இந்த இடத்துல. இங்கே எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மர வகைகள் இருக்கு இல்லையா? மர வகைகள், செடி வகைகள், கொடி வகைகள், புல் வகைகள், தாவர வகைகள் நிறைய இருக்கு. எல்லாவற்றுக்கும் இந்த மரம் அரசனா இந்த இடத்துல. அதனாலேயே அதற்கு அரச மரம் என்று பெயர். அந்த அரச மரத்திலிருந்து வருகின்ற காற்று அவ்வளவு தூய்மையானது. எந்த அளவிற்கு தூய்மையானது? ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பையே தூய்மைப்படுத்த அளவிற்கு அது அந்த காற்று சுத்தமானது, அதையே சுத்தப்படுத்திடும் இந்த இடத்துல. அதனால தான் ஒரு காலத்தில் குழந்தை இல்லைன்னா அரச மரத்தை போய் சுற்றுங்கன்னுவாங்க. ஏன் சுற்றுறாங்க? சும்மா கோயில் அது ஒரு சின்ன பிள்ளையாரை ஒருத்தரை வச்சிருவாங்க, வச்சுட்டு சுற்றுனுவாங்க. அவங்களுடைய எண்ணம் என்ன? பிள்ளையாரை சுற்றி வரோன்றது. அந்த பக்தியும் மரத்திலிருந்து வருகின்ற காற்றை சுவாசிப்பாங்க இல்லையா? சுவாசிப்பாங்க. சுவாசிக்கும் போது என்ன ஆயிடுது? தொடர்ந்து அதுவும் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய சுவாசம், சும்மா போய் உட்கார்ந்துட்டு சுவாசிக்கிறது இல்லை, நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தினால், இறைவனை சிந்தித்து இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்றினால் அந்த கர்ப்பப்பையே சுத்தமாகின்றது. அதுலேருந்து மரங்களிலிருந்து வரக்கூடிய காற்று அவ்வளவு தூய்மை என்பது ஒன்று. இரண்டாவது, அந்த அரசு இலைகள் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு இலை வந்து மரத்தில் இருக்குது. அந்த இலை வந்து மரத்திலிருந்து உதிர்ந்து விட்டது, உதிர்ந்து சருகாகி விட்டது இல்லையா? காஞ்சி போச்சு. அது இருந்து கூட அந்த தூய்மையான அந்த அதை சுற்றி இருக்கக்கூடிய அசுத்தை போக்கக்கூடிய அந்த ஆற்றல் அந்த இலைக்கு இருக்கின்றது. அதுலேருந்து கூட அந்த ஆற்றல் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குமா, காய்ந்த இலைகள் இருந்து இருந்து கூட. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருள் கெட்டு போச்சு அப்படின்னா அதுலேருந்து துர்நாற்றம் தானே வீசும். ஆனால் இந்த இலையில இந்த இலையும் காஞ்சி போகுது அப்படின்னா அது இலைகள் எந்த இலைகள்லேருந்தும் துர்நாற்றம் வீசாது இந்த இடத்துல. ஆனால் இதிலிருந்து என்ன செய்தா இந்த இடத்துல வருகின்ற காற்று கூட நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கின்றதாம் இந்த இடத்துல. அந்த அளவிற்கு இந்த மரத்தினுடைய ஆற்றல் அதிகம். அப்போ இலையே ஒரு இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தை செய்யுதுன்னா அதோடைய தண்டு மரத்தை தான் எரிக்கிறோம் இந்த இடத்துல இல்லையா? அது எவ்வளோ நல்ல விஷயத்தை கொடுக்கும், எவ்வளோ நல்லதை பெற்று கொடுக்கும். ஸோ நல்லவைகளை பெறுதல் என்பதை இந்த அரச மரமானது குறிக்கும். ஸோ அரச மரத்தை மூணு மரம் போடுறோம். முதல் மரம் நல்லதெல்லாம் பெறுகின்ற ஒரு தத்துவத்தை குறிக்கும், இது ஒன்று. இரண்டாவது ஆள் ஆலமரம் சொல்றார் இந்த இடத்துல. ஆலமரம் எதை குறிக்கும் என்றால் அழிப்பவற்றை குறிக்கும் இந்த இடத்துல. முதல்ல நல்லதெல்லாம் கொடுக்குது அரச மரம் இல்லையா? வெளியிலிருந்து எதை எதெல்லாம் சிறப்பானதோ அதை என்ன, இப்போ நல்ல சிந்தனைகளை விபூதி பூசினா நல்ல சிந்தனை வரும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நல்ல சிந்தனையை கொடுக்கறதெல்லாம் அந்த அரச மரம்னு புரிஞ்சிக்கலாம். ஆலமரம் அழிக்கும், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மனசுக்குள்ள இருந்து வருது இல்லையா? ஏன் இப்படி ஆலமரம் இதை அழிக்கும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆலமரம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. நம்ம நடைமுறையில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அங்கங்கே அங்கொன்றும் இங்கொன்றும் ஆலமரம் நிறைய தெரியும், கிராமங்கள் எல்லாம் போய் பார்த்தா தெரியும். இன்றைக்கி கிராமங்கள்ல அந்த ஆலமரங்கள்லாம் இல்லை, பல இடங்கள்ல இல்லாமல் போச்சு. ஆனால் அந்த ஆலமரம் இருக்கின்ற பட்சத்தில் நம்ம போய் பார்த்தோம்னா, இனி கூட போய் பார்க்கலாம், எங்கேயாவது ஆலமரம் இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாம். அந்த காலத்தில், அந்த காலம்னா நான் சொல்கிறது ரொம்ப ஒரு ஐம்பது வருஷம், ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே போய் பார்க்கலாம்.
பல துணிகள்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல ஆலமரத்தில் துணியெல்லாம் நிறைய கட்டி வச்சுருப்பாங்க. வயசானவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இலங்கையில் உண்டா என்று எனக்கு தெரியவில்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்றும் அந்த சில அந்த இடத்துல ஒன்று ரெண்டு பேர் செய்கிறாங்க. அந்த இடத்துல என்ன துணி அது கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா வழக்கமாக சொல்லுவாங்க, ஏதோ டிஷ்டி துணி கட்டி வச்சுருக்காங்க, இல்லை ஏதோ கட்டி வச்சுருக்காங்க, நம்ம சாதாரணமாக கடந்து போயிடுவோம். ஆனால் அக்காலத்தில் நம்மளுடைய சான்றோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ஆடு மாடு அதெல்லாம் குட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்குவோம் இல்லையா, அந்த தொப்புள் கொடி அந்த சொல்லுவாங்க இல்லையா, அதை கட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல தொப்புள் கொடியை கட் பண்ணுவாங்க. அது வந்து கடுமையான விஷம். அது அந்த விஷமத்தை அப்படியே தூக்கி போட்டோம்னா காற்றை அசுத்தப்படுத்தும். யாராவது ஒருத்தர் இப்போ ஒரு இடத்துல அது அங்கேயே ஒரு கண்ணு பிறந்துடுச்சு, அந்த கொடியை கட் பண்ணி அங்கே ரோட்டில் போட்டு போயிடுறாங்க. அருகில் வேறு ஏதாவது ஜீவராசிகள் வந்து இருந்தால் கூட சரி, அந்த அந்த அதிலிருந்து வரக்கூடிய நா அந்த நாற்றத்திலிருந்து அது இறந்து போகும். அந்த வாடை, கெட்ட வாடையிலேருந்து அது அந்த வா அந்த இதுலேருந்து ஒரு காற்று பரவுது இல்லையா, விஷமாக, அது ரொம்ப அவ்வளோ விஷமாக அந்த ஜீவராசிகள் இறந்து போகிற அளவுக்கு அதில் விஷத்தன்மை இருக்குது. நான் சொல்கிறேன் சின்ன சின்ன ஜீவராசி, ஒரு ஈ, எறும்பு, கொசு இது போல் இருக்கக்கூடிய ஜீவராசி கூட இறந்து போகும். அப்போ அவ்வளோ க கொடுமையானது. அப்போ மனிதனுக்கும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பை கொடுக்கத்தானே செய்யும். ஏன்னா மனுஷன் சாக மாட்டான் கண்டிப்பாக, ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவனுடைய ஒரு சிறு தலைவலியோ இல்லை உடம்பிற்கு வேறு ஏதோ ஒரு பாதிப்பையோ கொடுக்கும் இல்லையா, இது ஒன்று. அதனால் என்ன பண்ணுவாங்க, மண்ணுக்குள்ளே புதைக்கலான்னு பார்த்தா மண்ணு கெட்டு போகும் இந்த இடத்துல. ஸோ அதெல்லாம் ம மண்ணையும் கெடுக்கவில்லை நம்முடைய சான்றோர்கள் இந்த இடத்துல. இன்றைக்கி தான் யார் நினச்சதை நினச்ச இடத்துல போட்டு அவங்க பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. சோம்பேறித்தனத்தில் யார் எப்படி போனால் என்ன. ஆனால் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் அடுத்த தலைமுறைக்கு எவ்வளவு சுத்தமாக மண்ணையும் காற்றையும் இடத்தையும் காத்த கொடுத்துட்டு போயிருக்காங்கன்றதுக்கு சா ஒரு சான்று இதெல்லாமே. அதை என்ன பண்ணுவாங்களா, அந்த கொடியை, விஷக்கொடியை ஒரு துணியில சுற்றி ஆலமரத்தில் கட்டிடுவாங்களா இந்த. ஸோ ஆலமரத்தினுடைய காற்று அந்த விஷத்தை என்ன பண்ணுவான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை முழுமையாக அழித்து விடும். அதுக்கப்புறம் அது புயலோ காற்றோ மழையோ ஏதோ ஒன்று அடிக்கும் பொழுது அந்த துணி என்ன ஆகும், எவ்வளோ நாள் துணி உறுதியாக இருக்கும் இந்த இடத்துல, அது அப்படியே நஞ்சு போய் கீழே விழுந்துடும். அது விஷமத்தன்மையெல்லாம் போயிடுச்சு இல்லை, அதுக்கப்புறம் அது தரையில் விழுந்தா கூட அது ஒன்றும் ஆகாது, மண்ணோட மண்ணாக போயிடும். ஸோ இது ஆலமரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ச தன்மையாக பார்க்கப்படுகிறது. அப்போ ஆலமரம் என்ன செய்து, தேவையில்லாத விஷயங்களை அழிக்கக்கூடிய ஒரு தன்மையை அங்கு கொடுக்கின்றது. அப்போ அரச மரம் நல்லதெல்லாம் கொடுக்குது, ஆலமரம் கெட்டதெல்லாம் அழிக்குது. ரெண்டு விஷயம். ஸோ இதற்கு இரண்டு மரங்கள் சொல்லிட்டாரு. அடுத்து வந்து பார்த்தோம்னா அத்தி மரம். அத்தி மரம் என்ன தன்மை?
ஒரு இது மன்னிக்கோணும். அந்த மாடு கண்டு போட்டா அதை சொல்றது இளங்கொடி என்று சொல்லி, அந்த தொப்புள் கொடி போட்டுனா இளங்கொடி. அதைய ஏன் ஆலமரத்துல கட்டுறேன்னு சொன்னா, பால் வரும், மாட்டுல பால் வரும் என்று சொல்லித்தான் கொண்டே ஆலமரத்துல கட்டுறவ. பால் மரத்துல கட்டினா பால் வரும். அதுதான் அவன் அறிவு.
நான் ஒரு சிறு கருத்து சொல்லிடுறேம்மா. ஒரு கண்ணு போட்டுருச்சு பசு, சரிங்களா? அதை கொண்டு போயிட்டு சுத்தமாக அதை ஒரு துணியில் போய் சுற்றி, ஆலமரம் எங்கே இருக்குன்னு தெரியாது கிராமத்தில், சரிங்களா? ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வீடு இருக்கும். இதை போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்காரெல்லாம் செய்வாங்க, மரத்திற்கு அந்த மாட்டிற்கு சொந்தக்காரர். இதை போய் கட்டினா அவ்வளோ தூரம் போய் கட்டணுமா, அட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே அவர்கிட்ட போய் நீங்கள் அதை போய் கட்டிட்டு வாங்க, பால் நிறையா கறக்கும் என்ற ஒரு கருத்தை சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல? ஆ, பால் நிறையா கறக்குதா, எவ்வளோ தூரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நேரங்காலம் பார்க்காம போய் கட்டிட்டு வருவாங்க. ஸோ செய்யாத ஒருவரை செய்ய வைப்பதற்காக இது போல சில வார்த்தைகளை எல்லாம் அங்கு பயன்படுத்தினார்கள். ஸோ இந்த கோணத்திலும் நீங்கள் இதனை பார்க்க வேண்டும். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் வந்து சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க.
நகரத்துல.
இந்த நேரம் இதை போகாத, வெளியில போகாத, மத்தியானம் புளிய மரத்துக்கிட்ட போய் இரவு போகாத, பேய் இருக்கும் பிடிச்சி கொன்னுவாங்க. அதுக்காக அங்கே பேயா இருந்துச்சு. இரவு அதுகிலிருந்து வருகின்ற அந்த காற்று இருக்கு இல்லையா, இந்த காற்று என்ன பண்ணுது, உடம்பிற்கு நல்லது இல்லை. ஏன்னா அது கார்பன் டை ஆக்சைடு தான் ஃபுல்லாக கொடுக்குது. நீங்கள் இப்போ புளிய மரத்துக்கு கீழே போய் உட்காந்துட்டே இருந்தால் கார்பன் டை ஆக்சைடு தான் சுவாசிப்போம், அது உடம்பிற்கு தீங்கு. சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, பேய் இருக்குன்ட்டாங்க இரவு நேரத்தில் போகும்போது. ஸோ இப்படி சில காரண காரியங்கள்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் அதை உள்ளே இருக்கக்கூடிய காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும் இந்த இடத்துல. இதை கொண்டு போய் ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய எங்கோ ஒரு இடத்துல போய் கட்டும்போது இங்கே பால் கறக்கின்றது என்பதுக்குள்ளே என்ன சயின்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதற்கு நான் அப்படி ஒன்று இல்லை என்றும் சொல்ல வரவில்லை. பட் நேரடியாக நாம் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் என்ன அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் இந்த இடத்துல. ஸோ அடுத்தது அத்தி மரம். அத்தி மரம் வந்து இங்கே எதை குறிக்கின்றது அப்படின்னா, ஒரு பொருளை நிலைத்து வைக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த அத்தி மரம் வச்சிருக்கு. இப்போது கெட்டதெல்லாம் போக வைக்குது, மனதில் இருக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே கெட்ட சிந்தனைகள் போக வைக்குது. ஆலமரம் என்ன பண்ணுது, ஆலமரத்து மரம் நல்லதெல்லாம் கொடுக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த நிலைப்பு தன்மை இருக்கணும்ல, நல்லதையும் வச்சுக்கணும், திருப்பி கெட்டதை சேர்க்காம இருக்கணும்ல. பொய் சொல்லக்கூடாதுப்பா இன்னைக்குன்ற ஒரு எண்ணம் மனசில் வந்துருச்சுன்னா திருப்பி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னு வச்சுக்குவோம். யாருக்காவது ஐயோ பொய் சொல்லலாம் நம்மளை திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தப்பு, ஏதாவது அலுவலகத்தில் தப்பு நடக்கிறதா இயற்கை தான் எல்லாருக்குமே. அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா இது என்ன செய்தா இந்த இடத்துல அந்த அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய தன்மை பொய் சொல்ல விடாதான் இந்த இடத்துல. தீய, ஏன்னா பொய் சொன்னால் தீயது, அது வினைகள் சேரும். அதனால என்ன பண்ணுது, அதை செய்ய விடாதான் இந்த இடத்துல. மேற்கொண்டு அரச மரத்தினால் வரக்கூடிய அந்த நன்மை இருக்கு இல்லையா, அதை என்ன செய்தான், அதை நிலைப்புத்தன்மையோடு நிறுத்தி வைத்துக் கொள்கின்றது.
ஸோ இது இந்த அத்தி மரத்தினுடைய தன்மை. ஸோ இப்படிப்பட்ட மூன்று விதமான மரங்கள் இந்த இடத்துல சொல்றார். ஒன்று நல்லதை பெற்றுக்கொள்ளுதல், இன்னொன்று தீயவற்றை அழித்தல், இன்னொன்று பெற்ற நன்மையை நிலைநிறுத்தி வைத்தல், மேற்கொண்டு தீயவை வராமல் தடுத்தல் இந்த இடத்துல. ஸோ மூன்று விதமான தன்மைகளை கொண்ட இந்த ஒரு மூன்று மரங்களை சொல்றாரு இந்த இடத்துல. அதுதான் அரசு உடன் ஆல் அத்தி ஆகும் அக்காரம் அப்படின்னு சொல்லிட்டாரு இந்த இடத்துல. மூன்று மரத்தையுமே என்ன பண்ணணுமா அடுத்து, விரவு கனலின் வியன் உருமாறி அப்படிங்கிறார். விரவு கனலில் அப்படிங்கிறார். வியன் அப்படின்னா அது விரவு அப்படின்னா ஒன்றா கலக்கிறது இந்த இடத்துல. விரவுதல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. ஒன்றா கலக்கிறது. ஒன்றா கலக்கிறதுனா என்ன? இந்த கட்டைகளை மூன்றும் சரிசமமான அளவு கொண்டு வந்து அங்கே வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐந்து கிலோ அரச மரக்குச்சி, ஐந்து கிலோ ஆலமரக்குச்சி, அத்தி மரக்குச்சி கிடைக்கல, நான் கொஞ்சோண்டு கொண்டு வந்து போடுறேன், பேருக்கு ஒரு நூறு கிராம் போடுறேன் அப்படின்றது இல்லை. அதையும் சரியான அளவு அங்கே கொண்டு வந்து போடுதல் இந்த இடத்துல. ஸோ அதுதான் இந்த இடத்துல விரவு. ஸோ ஒன்றாக சரியான அளவு கலத்தல் இந்த இடத்துல. கலத்துட்டு கனலின் அப்படிங்கிறாரு. கனல்னா என்ன இந்த இடத்துல? நெருப்பு இல்லையா? நெருப்போட கனலை போடுறது. அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல, சுற்றி இந்த வரட்டியை அடுக்குவாங்க இந்த இடத்துல. வரட்டியை அடுக்கி என்ன பண்ணுவாங்க, அந்த விறகை போட்டு எரிச்சு விட்டுருவாங்க. எரித்தாலும் எரிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க இந்த இடத்துல. வரட்டியை வச்சு சுற்றி வச்சா மட்டும்தான் அது என்ன ஆகும், அந்த தணல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே இந்த ப பஸ்பங்கள்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல, மருத்துவத்தில் சொல்லுவாங்க பஷ்பங்கள்னு சொல்லுவாங்க. அந்த தணலை வச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் என்ன ஆகும்னா, அந்த நெருப்பு கங்களே இன்னும் கொஞ்சமாக இருந்து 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 அதோடைய தன்மை இன்னும் உருமாறிக்கிட்டே வந்து, பிரியாணிக்கு தம் போடுவாங்க இல்லையா, இது ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். பிரியாணி வந்துருச்சுன்னா கூட மேலே கொஞ்சம் கங்கை போட்டு வச்சுருவாங்க, அப்போ தான் அது டேஸ்ட் வருங்க, தம் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, டேஸ்ட் வரும்னுவாங்க. ஸோ அதுபோல் இது என்னதான் இந்த மரங்கள் எரிந்தாலும் அது மேற்கொண்டு அதனுடைய தன்மையை பெறுவதற்காக தணலிலேயே வைத்து கொண்டிருப்பதற்காக சுற்றி அந்த இந்த பசுவினுடைய வரட்டி இதெல்லாம் அடுக்கி வச்சு தான் எரிப்பாங்க இந்த இடத்துல. அப்போ என்ன ஆகும், அது எரிஞ்சு முடிச்சோடனே இதில் வரட்டிகளை அந்த கனல் தாசி இருக்கும், கனல்லையே வச்சுருப்பாங்க, மொத்த கனலும் இறங்க வைக்கிற வரைக்கும் அப்படியே வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. இந்த மரங்கள் கிடைக்காதனால என்ன ஆயிடுச்சு, பின்னாடி இப்போ இருக்க காலகட்டத்தில் பசு வரட்டியில் இருக்கக்கூடிய இதை எடுத்து தூய்மையான பசு விபூதி, பசுஞ்சாண விபூதினே இன்னைக்கு வந்துச்சு. அதுதான் உண்மையான விபூதின்ற மாதிரியான நமக்கு பொருள் வர ஆரம்பிச்சிடுச்சு இந்த இடத்துல. சரி, ஓகே. ஸோ விரவு கனலின் இதை வச்சாச்சு. அடுத்து என்ன சொல்றாரு, வியன் உருமாறி அப்படிங்கிறார். வியன் அப்படின்னா பெருமை என்று பொருள், சிறப்பு என்று பொருள். விரவு வியன் என்றால் என்ன பெருமை என்ன சிறப்பு அப்படின்னா, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், பெருமை என்று சொல்லப்படுவது அதனுடைய பலனை நுகருதல் தான் இந்த இடத்துல பெருமை. அப்போது வியன் என்று சொல்லப்படுவதற்கு ஒரு மூன்று மரங்களை சரியான அளவு போட்டு கனலை வச்சு எடுத்தாச்சுன்னா அதனுடைய பலனை நுகரக்கூடிய அளவிற்கு அதான் பெருமை. இப்போ ஒரு சாப்பாடு பிரியாணி செய்கிறோம்னா என்ன பண்ணுவோம்? சாப்பாடு வெந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரே ஒரு அரிசி எடுத்து கையில் அமுக்கி பார்ப்பாங்க, நல்லா இருக்கா, வெந்துருச்சா, ஆமாம் வெந்துருச்சு ஒன்று. இல்லைன்னா இந்த குழம்புலாம் வைக்கலாம் லேசாக உப்பு டேஸ்ட்டு பார்ப்பாங்க, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க இல்லையா? பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா தான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சமையலை முடிப்பாங்க இந்த இடத்துல. அதுபோல் இந்த கனலை பார்ப்பதற்கு கூட இந்த இடத்துல விபூதி பஸ்பம் ஆயிடுச்சு, விறகு போட்டாச்சு, எரிச்சாச்சு. எரிச்சதுக்கப்புறம் அந்த தணல் இருக்கு இல்லையா, அதை போய் கரை சரியான முறையில் முழுமையான தன்மைக்கு அது வந்துருச்சான்னு பார்ப்பதற்கு ஒரு பக்குவம் இருக்குது. அது இன்னைக்கு யாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது இந்த இடத்துல. அக்கால முறை இதில் அழிஞ்சு போச்சு, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, சொல்லிக் கொடுப்பாரு எங்காவது ஒருத்தர் இருக்கலாம், நமக்கு தெரியாது அந்த முறை. இப்போ இந்த விபூதி முழு நிலைமைக்கு வந்துருச்சுப்பா, இந்த விபூதி எடுத்து நெத்தி ஃபுல்லாக பூசிட்டு போனோம்னா அவங்களுடைய வினைகள் அழிஞ்சு போகும்பா என்ற நிலைக்கு அதை மாறும் அளவிற்கு அதை கனலில் வைத்தல், அதான் வியன் உரு மாறி அப்படிங்கிறார். ஏன் அந்த இடத்துல சிறப்பான ஒரு உருவமாக மாறுது, இந்த இடத்துல பெருமை பெற்ற ஒரு சாம்பலாக மாறுகிறது, உருவம் மாறுது. சாதாரண சாம்பலாக இருந்தது அதனுடைய தன்மைகளை கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு சாம்பலாக அது மாறுகின்றது. அதான் வியன் உரு மாறி அப்படி. அடுத்து என்ன சொல்றாரு? நிரவிய நின்மலன் தான் பெற்ற நீதர் அப்படிங்கிறது. நிரவிய அப்படின்னா நிரவுதல் அப்படின்னா முழுமையாக அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஓ நிரவுதல் அப்படின்னாலே அழித்தல் என்று ஒரு பொருள் இருக்கு. இப்போ இந்த பொருள் அந்த விபூதி என்ன பண்றோமா, ஃபுல்லாக பூசிக்கிறாங்களாம் இந்த இடத்துல. நெற்றி, கழுத்து, கை, வயிற்று பகுதி இல்லையா, உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிறாங்களாம் இந்த இடத்துல. அப்படி பூசிக்கும் போது என்ன ஆகுதா இந்த இடத்துல, முன்பு சொன்னப்பட்டபடி எப்படி பூசணும், போன பாடெல்லாம் சொல்லிட்டார் எப்படி பூசணும்னு. விபூதி பூசணுன்னே உள்ள இருந்து மகிழ்ச்சி வரணும் இல்லையா? மகிழ்ச்சி வந்து ஆஹா சிவபெருமான் எனக்குள்ள வந்துட்டார், என் பொருளெல்லாம் என்னுடைய வினைகளெல்லாம் அழிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த எண்ணம் வந்துடணும். இந்த இடத்துல எண்ணம் வந்த அந்த வினாடி என்ன ஆயிடுது, எல்லாமே அழிஞ்சு போகுது. இதெல்லாம் அழிஞ்சு போனதுக்கப்புறம் அவர் என்ன ஆயிடுறாரு, சுத்தமாயிடுறாரு. அதான் நின்மலன் அப்படிங்கிறாரு. நின்மலன்னா என்ன, எந்த விதமான குற்றங்களும் இல்லாதவன் அப்படின்னு பொருள். தூய்மை ஆயிட்டார்ல இந்த இடத்துல நின்மலன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, தான் பெற்ற நீதர் அப்படிங்கிறார். ஸோ இது அவங்க தூய்மை அடைஞ்சதுக்கு பின்பாக தான் பெற்ற நீதர் அப்படிங்கிறாரு. நீதர் என்றால் நீத்தார் என்று பொருள். நம்ம நீத்தார் பெருமைன்னு சொல்லிக்கிட்டு கூட ஒரு தலைப்பு இருக்கும் திருக்குறள்ல இல்லையா? ஸோ நீத்தார் என்றால் யார் இந்த இடத்துல, ஒழுக்கம் முழுமையாக கடைபிடித்து ஆசைகள் அனைத்தையும் துறந்தவர்கள் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. துறவிகள்னு சொல்லலாம் இல்லையா? ஆசை ஒழுக்கத்தை மொத்தமாக கடைபிடிச்சு ஆசைகளை துறந்தவர்கள் தான் நீத்தார் இந்த இடத்துல. அப்போ இவங்க இந்த விபு இந்த இதை பூசுறாங்க, உடம்பு ஃபுல்லாக பூசுறாங்க. அவங்களுடைய மலங்கள் எல்லாமே அற்று போகுது. அற்று போவதனால் அவர்கள் என்ன பெறுகிறார்கள், தான் பெற்றனா அவர்கள் அடைய பெற்ற நீதர்கள் என்ன ஆயிடுச்சு, மொத்த ஆசைகள் எல்லாத்தையுமே அழிய பெற்று தூய்மையானவர்களாக இருக்கின்றார்களா அந்த இடத்துல. தர்மத்தின் வடிவமாக. இப்ப தவசிகள்லாம் எடுத்துக்கலாம்ல, ஆசையே இருக்காது அவங்களுக்கு. எவ்வளோ பெரிய தங்கத்தை பெட்டி பெட்டியாக கொண்டு போய் வச்சா கூட அப்படி திரும்பி பார்த்துட்டு கல்லையும் அதையும் சரிசமமாக பார்த்துட்டு போகக்கூடிய அந்த மனநிலைக்கு அவர் வந்து விடுவார். இப்போ ஆசைகள் இருக்கிறதுனால தானே மேற்கொண்டு மேற்கொண்டு துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த ஆசைகளே எல்லாமே போயிடும் இந்த இடத்துல இயற்கையாகவே. அதுதான் மூணாவது சொல்றாரு. அப்படி போனதுக்கு பின்பாக அடுத்து என்ன சொல்றாரு? உருவன் பிரம்மன் உயர்குலன் ஆகுமே அப்படிங்கிறது. இப்போ நேரடியாக பொருள் பார்க்கும்போது எப்படி வரும்னா, பிரம்மன்னா தெரியும், படைப்பின் தொழிலை செய்யக்கூடியவர். ஏற்கனவே பிரம்மானா தேவர்ப்பா, ஸோ உயர்ந்த குலப்பா, அப்போ அவருக்கு இணையானவராக இவர் ஆகிறார்ப்பா அப்படின்னு ஒரு பொருள் வரும். ஆனால் இதற்கு உட்பொருள் ஒன்று இருக்குது. என்ன பொருள் அப்படின்னா, இப்படி ஒருத்தர் இருக்கார். இப்போ அந்த மூணு பாடலில் பார்த்த மாதிரி இல்லையா, போன பாடலையும் சேர்த்துக்குவோம். அந்த இடத்துல திருநீர் தலைப்பில் இருக்கு, போன பாடல் இந்த பாடலையும் சேர்த்து நம்ம படிக்கலாம். விபூதி எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டார் இந்த இடத்துல. விபூதி எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டாரு. உருவாக்கப்பட்ட இந்த விபூதியை இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர் நெத்தியில பூசிக்கிறாரு, பூசுனே மகிழ்ச்சி அடைகிறாரு, இறைவனே வந்துட்டதா நினைக்கிறாரு, அவருடைய துன்பங்கள் எல்லாமே போக ஆரம்பிக்குது இந்த இடத்துல இல்லையா, பாவங்கள்லாம் போச்சு, தூய்மை அடைஞ்சிட்டாரு. இப்போ அவருடைய ரூபம் இருக்கு, இன்னும் உடம்பு அப்படியே இருக்கு, இன்னும் அவர் முக்தி அடையலை, உடம்பு அப்படியே இருக்கு. அந்த உடம்புல அவர் என்ன அனுபவிக்கிறாராம், பிரம்மன் அப்படிங்கிறாரு. பிரம்மன் என்றால் நேரடியே இந்த இறை படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மன் என்று பொருள் இருக்கிறது. அதற்கு இன்னொரு பொருள் இருக்கின்றது, பார்ப்பனன் என்று ஒரு பொருள் இருக்கிறது. பார்ப்பனன்னா யாரு? தனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை பார்த்தவள், தனக்குள்ளே இருக்கக்கூடிய கட தனக்குள்ளே கடந்து இல்லையா இருக்கக்கூடிய இறைவனை அவர் பார்த்தவர். உள்ளுக்குள்ளே இறைவனை பார்த்தவர் தான் பார்ப்பனன் இந்த இடத்துல. சும்மா இப்போ பிறப்பால் பார்ப்பனன்லாம் கிடையாது. பூணூலை அணிந்து கொள்பவர், தலையில் சிகை குடுமி வச்சுக்கிட்டு இருக்கவங்களாம், மந்திரவாதவங்களாம் பார்ப்பனன் இல்லை. தனக்குள் இறைவனை உணர்ந்தவர் பார்ப்பனன். அப்போ அவருடைய ரூபம் என்ன ஆகுது? அந்த உடம்பு விபூதி பூச பூச அவர் உடம்புக்குள்ள சிவபெருமான் வந்து நடனமாட ஆரம்பிச்சிட்டார்ல. இந்த விபூதி கங்காளன்னு சொல்லி விளக்கமா பார்த்தோம் இல்லையா, உள்ள நடனமாடுற இல்லையா, அவரை இவரால் தனக்கு உடம்பிற்கு உள்ளேயே பார்க்க முடியும். அவருடைய உருவத்துக்குள்ள சிவபெருமானே பார்க்க முடியுமா? அடுத்து என்ன சொல்றாரு? உயர் குலமாமியே அப்படிங்கிறாரு. நம்ம வழக்கமா குலம் என்றால் என்ன நமக்கு பொருள் வச்சுக்குவோம். ஒருத்தருடைய அடுத்த தலைமுறையை குலம் என்று சொல்லுவோம் இல்லையா, தாத்தா தாத்தா அடுத்து அப்பா அப்படி பேரன், என்னுடைய குலம் விரிச்சு குலம்னு சொல்லுவோம். ஆனால் குலம் என்றால் இந்த இடத்துல கோவில் என்று பொருள் இருக்கின்றது. இப்ப என்ன ஆயிடுச்சு, தனக்குள்ளேயே சிவனை பார்த்துடுறாரு. நம்ம திருமந்திரத்துல ஒரு பாடல் படிச்சிருக்கோம் இல்லையா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம் இல்லையா. அந்த உடம்புக்குள்ளேயே பெரிய கோயில், அவர் உடம்பே கோயிலா மாறிடுச்சா இந்த இடத்துல. கோயில்னா எது? இறைவன் வீற்றிருக்கக்கூடிய இடம்தான் கோவில் இந்த இடத்துல. கோவென்றால் அரசன், இறைவன் தான் அரசன். நீங்க அவர் எந்த, அவருடைய இல்லம் எது? இந்த உடம்பு தான் கோயில். எங்கெங்கெல்லாம் இறைவன் வீற்றிருக்கிறாரோ அது எல்லாமே கோயில் தான் இந்த இடத்துல. அப்ப இந்த உடம்புக்கு உள்ளேயே இறைவனானவர் வீற்றிருக்க ஆரம்பிக்கின்றார். அவருடைய உடம்பே கோயிலாக மாறிவிட்டது.
இது நாலாவது அடிக்கு பொருள். நாலாவது அடிக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயத்தை உள்ளே வச்சிருக்காரு பாருங்க எளிமையான முறையில். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால், இங்கு அரசு, ஆலமரம், அத்திமரம் மூன்று மரங்கள் இருக்கின்றது. இதை முறையான அளவோடு எடுத்து அதை சரிசம அளவிற்கு கலந்து அதை நெருப்பில் எரித்து கனலில் வைத்து அதை பெருமை தக்கக்கூடிய அளவிற்கு பக்குவப்படக்கூடிய அளவிற்கு அதை மாற்றி விபூதியாக்கி அதனை நம்முடைய உடம்பில் பூசிக்கொண்டு, நான் விபூதியை பூசிக்கொண்டிருக்கின்றேன் என்று மகிழ்ச்சியோடு அடைந்த இறைவனுடைய பாவத்தை ஆசைகளை போக்குகின்றார் என்று சிந்தித்து அதை பூசும் பொழுது அவர் என்ன ஆகின்றார் இந்த இடத்துல? அவருடைய ஆசைகள், அது அவருடைய ஆணவம், கண்மம், மாயை, மும்மலங்கள் அனைத்தும் அழிகின்றது. அவர் அவருடைய ஆசைகள் அழிந்து அனைத்தையும் துறந்த தூய்மையானவராக ஆகின்றார். அவர் தூய்மையானவராக ஆகினதும் அவருடைய உருவம், அவருடைய உடம்பிற்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த நடனமாடக்கூடிய அந்த சிவ கங்காளன் என்று சொல்லக்கூடிய இறைவனை அவர் தரிசிக்கிறார். இவர் தரிசத்தும் அந்த இறைவன் வெளியில போல, அவர் உடம்பையே கோவிலாக கொண்டு குடிகொண்டு இருக்கின்றார். அவர் உடம்பையே இப்பொழுது கோவிலாக அங்கே நிற்கின்றது. ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து. ஸோ ரெண்டு பாடல் தான் பார்த்தோம். ரெண்டுமே எளிமையான பாடல் தான், ஆனால் ஆழ்ந்த விளக்கங்கள் கொண்ட பாடல். இயன்றவரை முழுமையாக விளக்கியிருக்கிறோம்.